என்னாச்சு, ஏன் ஆஃபீஸ்லேருந்து இவ்வளோ லேட்டாக வர? ஃபேஸ் எல்லாம் வேற டல்லாக இருக்கு. எங்கள் ஆஃபீஸில் திவ்யான்னு ஒரு பொண்ணு வேலை செஞ்சுச்சுல்ல? ஆமாம், அந்த பொண்ணுக்கு என்னாச்சு? அந்த பொண்ணு சிலிண்டர் வெடிச்சு இறந்துருச்சு இன்னைக்கு. அங்கே தான் போயிட்டு வரேன், அதனால தான் லேட்டு. அச்சச்சோ, எப்படி? அதுதான் தெரியல. சில பேர் சிலிண்டர் வெடிச்சு செத்துருச்சுங்கிறாங்க, சில பேர் சூசைட் பண்ணிச்சுங்கிறாங்க. எது உண்மைன்னே தெரியல. ஆனால் சூசைட் பண்ணுற மாதிரியெல்லாம் இல்லை, அந்த பொண்ணு ரொம்ப தைரியமானவ. அப்போ சிலிண்டர் தான் வெடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கலாம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசுக்கு. சரி விடு, யாரோட தலையில் என்ன எழுதியிருக்கோ அதுதானே நடக்கும். இன்னைக்கு அந்த பொண்ணு, நாளைக்கு நம்மளா கூட இருக்கலாம். அதுவும் கரெக்டு தான். சரி, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு, நான் போய் தூங்குறேன். ஏதாவது சாப்பிட்டு தூங்கு, அதையே நினச்சிட்டு இருக்காத. நான் சிலிண்டர் வெடிச்சு சாவலை, சூசைடும் பண்ண கிடையாது. என்னை கொலை பண்ணிட்டாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லுங்க. என்னாச்சு இவளுக்கு, ஏன் தூக்கத்தில் உளறிட்டு இருக்கா? என்ன உடம்பு இவ்வளோ சூடாக இருக்கு? சவிதா, சவிதா, சவிதா எந்திரி. என்னாச்சு உனக்கு, ஏன் தூக்கத்தில் உளறிட்டு இருக்க? உளர்னனா நானா? என்ன சொன்ன? நான் சூசைட் பண்ணி சாகலை, சிலிண்டர் வெடிச்சும் சாகலை, என்னை கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்க. ஓ, அங்கே போயிட்டு வந்தல்ல, அதையே யோசனையாக இருந்தங்காட்டி இந்த மாதிரி புலம்பியிருக்கேன். உடம்பு வேற ரொம்ப சூடாக இருக்கு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், தூங்குனா சரியாக போயிடும். சரி, அப்போ தூங்கு நல்லா. சவிதா எந்திரி சவிதா, என்னை கொன்னுட்டாங்க. சீ, கனவா? பயந்துட்டேன். என்னாச்சு, இப்போ உடம்பு பரவாயில்லையா உனக்கு? நீங்கள் என்கிட்ட சொன்னீங்கல்ல நான் தூங்கிட்டு இருக்கும் போது வளர்னன்ட்டு, அதே மாதிரி எனக்கு கனவுலையும் வந்துச்சு. என்ன சொல்கிற? கனவுல நான் சூசைட் பண்ணல, என்னை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த சைடும் இந்த சைடும் நின்ன மாதிரி இருந்துச்சு. நான் பயந்து எந்திரிச்சேன். ஒருவேளை அது உண்மையாக கூட இருக்கலாம்ல. நம்ம எதுக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொல்லலாமா? என்னன்னு போய் சொல்லுவேன்? சார் சார் கனவுல இப்படி வந்துச்சு, அதனால அவங்க சூசைட் பண்ணல, யாரோ கொன்னுட்டாங்கன்னா போய் சொல்லுவேன். யாராவது நம்புவாங்களா? எல்லாரும் சிரிப்பாங்க. சரி, எனக்கு வெளியே வேலை இருக்குது, நான் போகணும். நைட் வர்றதுக்கு லேட் ஆகும், நீ சாப்பிட்டு தூங்கு. ம் சரி. எங்கே சாரை பார்க்கவே முடியல, ஆளையே காணோம். எங்கே வேலையே சரியா இருக்கு, டீ ஒன்று போடு. அம்மா வேலை செய்கிற ஆஃபீஸில் ஒரு பொண்ணு இறந்துருச்சாமா? ஆமாப்பா, சிலிண்டர் வெடிச்சிருச்சான். யாருக்கு எப்போ சாவு வரும்னே தெரிய மாட்டேங்குது. உடம்பு சரியில்ல, ஹாஸ்பிட்டல் போகலாம் வான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. இப்படி படுத்துட்டே இருக்கிறாளே, என்னதான் பண்ணுறது? என்ன முணங்குற மாதிரி சவுண்டு வருது? சவிதா, என்னதான் கொன்னுட்டாங்கன்னு சொல்கிறேன்ல, போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொல்லுங்க. இவ என்ன திரும்ப திரும்ப இதை பற்றியே பேசிகிட்டு இருக்கா? என்னாச்சு உனக்கு? எந்திரி. நான் சவிதா இல்லை, திவ்யா. என்ன உளறிட்டு இருக்க சவிதா? எந்திரி ஃபர்ஸ்ட்டு. உண்மையாக தான் சொல்கிறேன், நான் சவிதா இல்லை, திவ்யா. யார் உன்னை கொலை பண்ணா? டிவி ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஆளை வர சொல்லியிருந்தேன் நான். வீட்டில் யாரும் இல்லாதது தெரிஞ்சுக்கிட்டு என்னை அடித்து நகை பணம்லாம் கேட்டு மிரட்டினான். இப்போ நகையும் பணமும் கொடுக்காட்டினா உன்னை கொன்றுவேன்னு சொன்னான். நான் அதனால் பயந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டேன்.
என்னை சும்மா விட்டுட்டு போனால் போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லிடுவேன்னு சொல்லி கேஸ் வெடிக்கிற மாதிரி செட் பண்ணி என்னை கட்டி போட்டு போயிட்டான். அவன் பிளான் பண்ண மாதிரியே போலீஸும் சிலிண்டர் வெடிச்சு அந்த பொண்ணு செத்துருச்சுன்னு சொல்லி கேஸ் முடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி வேற யாருக்கும் நடக்கக்கூடாது. நீங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லுங்கள். நான் போய் இதெல்லாம் சொன்னால் எப்படி நம்புவாங்க? அந்த ரிப்பேர் பண்ணுற வீடு கோயில் பக்கத்தில் தான் இருக்குது. என்னோட நகையில் ஆறு ஆறுன்னு போட்டு ஒரு டாலர் இருக்கும். அதை போய் சொல்லுங்கள். சரி, நான் போய் சொல்கிறேன். இப்படி ஒரு கேஸை நான் பார்த்ததே இல்லை. நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. எனக்கும் அப்படி தான் சார் இருந்துச்சு கேட்கும் போது. ஆனால் அந்த பொண்ணு எவிடன்ஸோடு சொல்லுச்சு, அதனால தான் வந்தேன். சரி, அவனோட வீட்டுக்கு போலீஸ் போயிருக்கிறாங்கல்ல, பார்க்கலாம் அந்த டாலர் கிடைக்குதான்ட்டு. நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். சரிங்க சார், அப்போ நான் கிளம்புறேன். போன விஷயம் என்னாச்சு? அந்த திவ்யா பொண்ணு சொன்னது உண்மைதான். போலீஸு அந்த ஆள் வீட்டில் போய் பார்த்துருக்காங்க. அந்த பொண்ணோட டாலர் அங்கே இருந்திருக்கு. நகை கடையில் போய் விசாரிச்சிருக்காங்க. அந்த பொண்ணோட டாலர் தான் அது. காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு பாவம் அந்த பொண்ணை கொன்னுட்டானே, அவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. இதில் என்ன ஹைலைட்னா, செத்து போன பொண்ணே அவளோட கேஸை முடிச்சிருக்கா.